வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் மீனராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, நீங்கள் நினைப்பது நடக்க பகவான் அருள் புரியட்டும். மீனராசிக்கு இந்த வார கிரகநிலைகள்: விசுவாவசு வருடம் திங்கட்கிழமை என்று மகம் நட்சத்திரம், சப்தமி திதி, மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். மீனராசி நேயர்கள் கழுவுன மீனில் நழுவுன மீனா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ரொம்ப உஷாருங்க. ஐயோ, மீனராசிக்காரங்க மாதிரி உஷார் யாரும் இல்லைங்க. தன்னுடைய பிரச்சனையெல்லாம் மற்றவங்க தலைமையில போட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அப்படி கிடையாது. ரொம்ப மென்மையானவர்கள். எனக்கு தெரிஞ்சு நான் ஜாதகம் பார்க்குறதுல மீனராசினியர்கள் எல்லாரும் சொல்ல முடியாது, நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்துலையும் இருக்கலாம். கெட்ட பழக்கங்கள் அதிகம் இல்லாதவர்கள் மீனராசினியர்களை நான் சந்தித்திருக்கிறேன். நிறைய பெண்கள் என்று சொல்லி, எங்கள் வீட்டுக்காருக்கு எந்த கெட்ட பழக்கம் வழக்கம் இல்லைங்க, சிகரெட் பிடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், அவர் உண்டு அவர் விளையாண்டு இருப்பாருங்கன்னுவாங்க அப்படின்வாங்க. இது போல் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் சிக்கல் பிரச்சனைகள் வந்து எல்லா ராசிக்கும் உண்டு. நேரங்கள் மாறும் பொழுது பிரச்சனை செய்யாதவர்களோட பிரச்சனை செய்வாங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ராசியில் சனி பகவான், இரண்டாம் வீட்டில் சுக்கிரன், இதுவரை உச்சம் பெற்ற சுக்கிரன், தனஸ்தானத்தில் சுக்கிரன், மூன்றில் சூரியன், நான்காம் இடத்தில் குருவும் புதனும் தன்னுடைய சுப பார்வையாக கர்மஸ்தானத்தின் மீது, தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை, புதன் பார்வை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க. இது நிறைய நன்மைகளை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கும், பதவி உயர்வை கொடுக்கும், சம்பள உயர்வை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு புதன் பகவான் ஆட்சி பெற்று உள்ளார் சுகஸ்தானத்தில், நிறைய நன்மைகளை கொடுக்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தனஸ்தானாதிபதி ஐந்தாம் பாவத்தில் நீச்சம் பெற்று உள்ளார் செவ்வாய். ஆறில் கேது, பாவகரங்கள் ஆறாம் இடத்தில் வருவது யோகம். சந்திரன் கேது ஒன்றாக இணைந்து உள்ளார்கள். ராகு ஜென்ம ராகு இதுவரை கலத்தரஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் கேது அமர்ந்து கொண்டு நிறைய குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்களை கொடுத்தது. அவையெல்லாம் அந்த ராகு கேதுவிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. ராகு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் அமர்ந்து உள்ளார். குரு பார்க்கிறார். குருவோட பார்வை வந்து உங்களுக்கு ராகு மீது விழுவது விழுகிற விழுகிறது. வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் வெளிநாட்டு கிரகமான ராகு, ராகுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துர்கை அம்மனை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். விதி எப்படி அழைத்து செல்கிறதோ அப்படித்தான் வாழ்க்கை. சில சூழல்கள் தான் மனிதர்களை சில சிக்கல்களில் மாட்டிவிடும், சில தவறுகளை செய்ய தூண்டும். ஜென்ம சனி நடக்கின்றது, கவனமாக இருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாக சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழி வழிபடுங்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம். குருபியோ நம. ஓ சந்திரன் வந்து மீனராசியில் இருக்கும்போது அதன் மேலே அந்த கோச்சார சனி அங்கே வரும்போது அதை நம்ம வந்து ஜென்ம சனின்னு சொல்கிறோம் சார். இந்த ஜென்ம சனியில் வரும்போது ஆஞ்சநேயரை வணங்கன்னு சொல்கிறாங்க. இது ஆஞ்சநேயருக்கு வந்து சனி பகவானுடைய தோஷம் எதுவும் தாக்கலை, சனி பகவான் வந்து ஆஞ்சநேயரை பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கான ஒரு சின்ன கதை கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார், நேயர்களை விளக்குங்க சார்.
சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உலகத்தை சிவபெருமானிய, அதாவது சனீஸ்வர பகவானை படைச்ச சிவபெருமானிய சனீஸ்வர பகவான் பிடிச்சிட்டாரு. ஆஞ்சநேயர் பக்கம் போகிறாரு. ஆஞ்சநேயர் வந்து ராமருக்கு அந்த பாறைகள்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காரு. அப்போது நான் உன்னை பிடிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லும் பொழுது, அப்படியா, நான் என் கையில் நீங்கள் உட்கார முடியாது, ஏன்னா பாறைகளை தூக்கி வச்சுக்கணும், நான் நான் என்னுடைய செயலை வந்து நான் நிப்பாட்ட முடியாது, நடப்பேன், பாலெல்லாம் எடுத்துன்னு போய் போடணும், அதனால் வந்து நான் எதுவும் செய்ய முடியாது, அதனால் நீங்கள் வந்தால் என் தோள் மேலே உட்காந்துக்கோன்னு சொல்கிறாரு சனீஸ்வர பகவானை. தோள் மேலே உட்காரும் பொழுது அவரும் சரி அந்த டைமை வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு சனீஸ்வர ஆஞ்சநேய பகவானை பிடிச்சிடுறாரு. அப்போது இவர் தோள் மேலே மே மேலும் மேலும் பாறையை வெயிட்டை ஏற்றி ஏற்றி ஏற்றும் பொழுது, அதாவது ராமர் வந்து அந்த பாலத்து அந்த பாலத்து மேலே கடந்து சீதையை சீதை தாயை மீட்கணும். அதுக்கு எல்லாரும் வந்து அந்த பாறையை தூக்கி கடலில் போடுறாங்க. அந்த பாறையை சுமந்து வந்து தான் போடணும். அப்போ பாரம் வெயிட் தாங்க முடியாமல் சனீஸ்வர பகவான் அப்பா என்னை விட்டுட்டு நான் இறங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி இறங்கிடுறாரு. அப்போது சனி தோஷம் உள்ளவர்கள் உன்னோட, அதாவது ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால், ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்தால், வெள்ளை வெண்ணெய் காப்பு வெண்ணெய் காப்பு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடணும். தைரியம் வரத்துக்கு ஆஞ்சநேயர் கும்பிடணும். ஹெல்த்து கார்டு. எனக்கு வந்து நல்லா இருந்தேன் சார், போன கடந்த மாதம் ஒரு போன வருஷம் நல்லா இருந்தேன், திடீர்னு உடம்பு சரியில்லை, போய் செக் பண்ணால் டாக்டர் வந்து ஒரு கட்டி மாதிரி வந்தது, அதை எடுத்துன்னு போய் பயாப்சி எடுக்கணும்னு நினைக்காங்க. எல்லாரும் பயப்படுத்துகிறாங்க, எனக்கு வேறு ஏதாவது வந்துருமான்ட்டு. ஒரு சட்டுன்னு ஒரு நே ஒரு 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 ஒரே வருஷத்தில் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிடுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ சனீஸ்வர பகவான் சனீஸ்வர ச சனி தோஷம் இருக்கும் நேரத்தில் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு அதே நாளில் ஆஞ்சநேயர் பகவானுக்கு வெத்தலை மாலை, வெத்தலை மாலை, வெண்ணெய் காப்பு அல்லது ஆஞ்ச துளசி அர்ச்சனை, இது எதுவுமே இல்லைனாலும் ஒரே ஒரு தீபம் ஏற்றி ஸ்ரீராமஜெயம் சொன்னால் சனி தோஷம் நீங்கும். தற்போது சனி தோஷத்தில் ஏழரை சனியில் உங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தில் கஷ்டங்கள், கெட்டது, வேதனை, கணவன் மனைவி பிரிவது, அல்லது உறவுகளால் காயப்படுவது, அல்லது வேலை பறி போகிறது, அல்லது கடன் மேலே கடன் ஆகிறது, இதெல்லாம் பெரிதாகாமல் அதையெல்லாம் குறுகி அது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுறது நல்லது. இன்னொரு பகவான் இருக்கார், முதல் முக்கன் முதல்வன் விநாயகப் பெருமான். இந்த விநாயகப் பெருமானை வழிபடும் பொழுது ஒன்பது கிரகங்களும் அவருக்கு அடக்கம். இன்று போய் நாளை வான்னு சொன்னார் சனீஸ்வர பகவானை. அப்படி அவர் வந்து சனி பிடிக்காத தெய்வம் பிள்ளையார், அவரையும் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷம் நீங்கும்.
அடுத்து இப்போ ஒரு மீன ராசிக்காரருக்கு திருமணம் நடக்குது சார்.
ம்
இந்த திருமணத்துல அவர் வந்து மீன ராசிக்காரர் அதே ஆளுங்களை கல்யாணம் பண்ணோம்னா அதே ஆளை கல்யாணம் பண்ணால் ஜென்ம சனி ஆகிடுது, அவருக்கும் ஏழரை நாள் சனி ஆகுது. மேஷ ராசிக்காரரை கட்டினாவும் ஏழரை நாள் சனி ஆகுது, கும்பத்தை கட்டினா கூட சனி ஆகுது. இப்போ இவர் இந்த மீன ராசி நேயர் வந்து எந்த ராசிக்காரரை பார்த்து தன்னுடைய வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்துக்கலாம் சார்?
மீனராசிக்கு அதிகமாக பொருத்தமுள்ள ராசி கன்னியா ராசி. கன்னியா ராசி கட்டலாம், நட்சத்திர பொருத்தம் பார்த்து கட்டலாம். இப்போது இவர் கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, மீனராசி ஒரே வீட்டில் ரெண்டு அப்பா புள்ள இருக்காங்க, அது என்ன செய்ய முடியும்? இன்னொன்று பத்து பொருத்தம் ஜாதகம் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்கிறாங்க, ஆனால் அவங்க சண்டை போட்டுன்னு கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. இது கணவன் மனைவி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, அன்பை புரிஞ்சுக்கணும். தன்னுடைய மனைவியை எந்த ஒரு கணவன் புரிந்து கொண்டு அவர்கள் விருப்பத்திற்கு மாறாமல் நட நடக்காமல் விருப்பத்திற்கேற்றாற் போல் தன்னை மாற்றிக்கொண்டால் அந்த கணவன் புத்திசாலி, நல்ல மனைவிடம் நான் சொல்வது. அதே போல தன்னுடைய கணவரை வந்து சும்மா ஏதோ ஒன்று சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு அவரை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் அந்த கணவர் தன் வாழ்நாளில் பாதுகாவலன், கடைசி வரைக்கும் தன் உயிர் இருக்க வரைக்கும் நம்ம கணவர் நம்ம நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்கிற ஒரு நல்ல மனிதர். அவரை புரிந்து கொண்டு அவரிடம் அன்பாக நடந்து கொண்டால் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வராது, சிறப்பாக இருக்கலாம். அதற்கு ஒரு கடவுள் லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மரை கும் எல்லா ராசிக்காரர்களும் கும்பிடலாம். லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டா கெட்டது விலகும். நரசிம்மர் கெட்டதை அழித்து விடுவார். லக்ஷ்மி தாயார் தன் மடி தன் மணி மேலே வச்சிருப்பார். அன்னை அன்னை மகாலட்சுமியை.
அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடும்போது உங்கள் வீட்டில் லட்சுமி அன்னை அமர்ந்து கடன் விலகும், கடன் நோய் விலகும், நல்லது நடக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வராது. அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இப்போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவர்கள்லாம் இருக்காங்க சார். இவங்களை வந்து நான் பல பேர் வந்து மீனராசிக்காரர் இருப்பாங்க. இவங்க அடுத்து எடுத்து வைக்கிறாங்க அடியை.
ம் ம்
இந்த ஏழு நாட் சனியில் இவருடைய படிப்பு நல்லபடியாக தொடருமா சார்?
ஏழரை சனின்னா வெறும் கெட்டதுன்னு நினைச்சிடாதீங்க, நல்லதே செய்யும். ஏழரை சனியில் எத்தனையோ பேர்கள் நல்ல நிலையில் உள்ளதை நான் பார்த்துருக்கிறேன். வீடு கட்டுறவங்க எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கேன். இப்போது ஏழரை சனியில் வந்து நீங்கள் செய்வது என்ன செய்யணும்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி விட்டு ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டு விட்டு உங்கள் ராசிக்கு எல்லா ராசிகளுக்கும் கல்விக்கு அதிபதி புதன் பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு புதன்கிழமை என்று பச்சை வஸ்திரம் சாத்தி பச்சை வாழைப்பழம் வச்சு பச்சை பயிறு நவதானியங்களில் புதனுக்குரிய தானியம் அதை வைத்து வழிபடுவதன் மூலமாக கல்வி தடை வராது. நல்லா இருக்கும் உங்களுக்கு. நான் அதாவது ரேவதி நட்சத்திரம்னா நீங்கள் புதன் திசையில் பிறந்திருப்பீங்க. அப்போது நீங்கள் வந்து புதன் பகவானை வழிபடுறது நல்லது. உங்கள் ராசிக்கு மீன ராசிக்கு தனம் பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் முருகப்பெருமான். செவ்வாய்க்கு விநாயகரை வழிபட்டு விட்டு முதல்ல விநாயகரை வழிபட்டு விட்டு முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்துவிட்டு செவ்வாய்க்கு அரளிப்பூ முழு தோரை பருப்பு நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் அதை வைத்து வழி வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு நல்ல பிள்ளைகள் கிடைப்பாங்க, நல்ல கணவர் கிடைப்பார், நல்ல மனைவி கிடைப்பாங்க, வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா தோஷங்களும் நீங்கும். அடுத்த கொஸ்டின். மாணவ மாணவிகள் வந்து தைரியமாக இருங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டதை படிங்க. நீங்கள் படிக்கிறது மூலமாக உங்களுடைய குடும்பத்தோட பின்னணி உயரும். ஒரு தலைமுறையே உயர்த்தி காட்டக்கூடிய பவர் யாருக்கு இருக்குன்னா மாணவ மாணவிகளுக்கு தான். ஏழரை சனிக்கெல்லாம் நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டு விட்டு சனி தசை நடக்கும் பொழுது, ஏழரை சனி நடக்கும் பொழுது உங்கள் இல்லத்தில் ப அருகாமையில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பெருமாள் பெருமாள் கோயில் போயிட்டு அர்ச்சனை பண்ணால் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலில் வழிபடுவதற்கு காரணமே அதுதான். சனி தோஷத்தை நீக்கக்கூடிய பெருமாள். அந்த பெருமாளை நீங்கள் அர்ச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தடையும் இருக்காது, நல்லதாக நடக்கும். பிடிச்சதை படிங்க, நீங்கள் கடவுளை வழிபடுங்க, உங்கள் முயற்சிகளை செய்யுங்க. நல்ல நண்பர்கள், நல்ல படிப்பாளி நண்பர்களாக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அடுத்த கொஸ்டின்.
இந்த மீனராசி நேயர்களுக்கு திருமண வாழ்க்கையில சில பேர் ரொம்ப பிரச்சனையாவே தான் இருக்குன்னு சொல்றாங்க. எப்பவுமே இதுக்கு என்ன சார் காரணம்?
மீன ராசிக்கு இல்லை, எல்லா ராசிக்கும் தான் இருக்குது. ஜோ அதாவது பிரச்சனை இல்லாத ராசி எதுவுமே கிடையாது. சொன்ன மாதிரி ஏழரை சனி மேச ராசிக்கு ஏழரை சனி, மீன ராசிக்கு ஏழரை சனி, கும்ப ராசிக்கு ஏழரை சனி.
ஆமா
ஆனால் அதனால கஷ்டப்படுறாங்க வச்சுங்களேன். ஆனால் எல்லா ராசிகளும் சனி இல்லாமையே கஷ்டப்படுறாங்க இவ்வளோ பேர். அதனால் உங்களுடைய சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால், நல்ல தசை நடந்தால், நல்ல தசா புத்தி நடந்தால் நல்லதே நடக்கும். அடுத்தவர்களை விமர்சனம் செய்யாமல் இருந்தால் நல்லதே நடக்கும். அடுத்தவங்களை கேவலமாக பேசாதீங்க, கேவலமாக நினைக்காதீங்க. உயர்வு தாழ்வு என்பது இறைவன் படைத்தது பார்த்தீங்கன்னா செல்வத்தால் மட்டும்தான். இவன் பணக்கார ஜாதி, இவன் ஏழை ஜாதி. அதனால் வந்து தன் வசதி கீழே இருக்காங்க, தான் சொந்தக்காரங்க, அவங்கள வந்து ரொம்ப மட்டமாக ஒரு பார்வை பார்க்கறது, அவங்கள வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் இருக்காங்கன்னா அவங்கள மேலும் மேலும் அவங்க வளர்ச்சி அடையாமல் என்னென்ன கெடுதல் செய்ய முடியுமோ செய்யறது, இதெல்லாம் பாவ செயல்கள். இதெல்லாம் நீக்கணும். இப்போது உங்களுக்கு நல்லா இருக்கு. அதாவது வந்து சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருந்ததை விட விரயஸ்தானத்தில் நிறைய பணம் கடன் நிறைய ஆயிட்டு இருக்கும். இப்போ ஜென்மத்தில் சனி வந்திருப்பது நல்லது தான். நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். உங்கள் தனஸ்தானத்தின் மீது கும்பராசியில் இருந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தில் இருந்தது. அந்த சனி பார்வை இப்பொழுது மாறி ரிஷப ராசிக்கு சனி பார்வை மூன்றாம் பார்வையை சென்று விட்டது. ஒரு குடும்பத்தில் சனி பார்வை இருந்தால் அந்த குடும்ப உறவுகளால் குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி அப்பா அம்மா இவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதெல்லாம் தீர அதெல்லாம் இப்போ விலக நல்ல நேரம்தான். இன்னொன்று மீனராசிக்கு பாம்பு விலகிடுச்சு, அதனால் டைவர்ஸ் ஆகாது. டைவர்ஸ் ஆக ஆகிற நல்ல இருக்கவங்களுக்கு நேராக போய் அவங்களுடைய சம்மந்தப்பட்டவங்களை தூது அனுப்பாமல், தூது அனுப்புனீங்கன்னா அவங்களே கெடுத்து விட்டுருவாங்க. நேரடியாக போய் இதை சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழலாம் சொல்லுவாங்க இல்லையா. நீங்கள் உங்களுக்கு யார் உங்களுக்கு பணம் யார் தரணுமோ அவங்கக்கிட்ட நேரடியாக போட்டு நீங்கள் பணத்தை கேட்டு வேற ஆள் போ நீங்கள் போய் கேட்டீங்கன்னா அவன் ஏற்றி விட்டுருவான், அது பணம் வராது. அதே போல் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் மனைவி மனைவி பிரச்சனை என்றால் கணவன் நேரடியாக வந்து நான் எந்த அதாவது ஒரு சிங்க சிங்கத்தையே வந்து ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை கிட்ட அன்பாக பழகக்கூடிய வீடியோ கார்ட்ஸ்லாம் பழகுறோம். அப்போ ஒரு மிருகத்திடமே அன்பாக நம்ம நம்மளை மாற்ற முடியும்னா ஏன் தன் மனைவியை மாற்ற முடியாது, தன் கணவனை மாற்ற முடியாது? நம்ம நடந்துக்கிறது தான். நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் உன்னை அழகாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்று சொல்லி கணவனும் அதே போல் மனைவியாக இருந்தால் மனைவியும் சொல்லி உங்கள் வாழ்க்கையை தக்க வச்சுங்க. ஏழரை சனின்றது தான் சனி தோஷத்துக்கு சனி பகவானை வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். இப்போது கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் பதினெட்டு மாதங்களுக்கு மேலாக ஜென்மத்தில் இருந்த ராகு கேது, குடும்பஸ்தானத்தில் ராகு கேது பதினெட்டு மாதம், மொத்தம் முப்பத்தாறு மாதம் ராகு கேதுவால் நீங்கள் பாதிக்கப்பட்டீர்கள். இப்பொழுது அந்த ராகு கேது தோஷம் இல்லை. ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்க சனீஸ்வர பகவானை விட அதிகமான பா பாதிப்புகளை கொடுக்கக்கூடியவர் ராகு கேது. அது விலகிவிட்டது. இனி உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். முயற்சிகளை தொடருங்கள். கடைசி கொஸ்டின்.
சில பேருக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பி பிஏ முடித்தவங்க வந்து ஸ்விக்கியில் இருக்கிறாங்க. சாதாரண டென்த்து படித்தவங்க ஒரு சீனியர் கிளார்க்காக இருக்கான். இது போல் இதுக்கெல்லாம் ஏற்றத்தாழ்வுகளுக்கு என்ன கிரகம் சார் காரணம்?
உங்களுடைய விரயஸ்தானாதிபதி தசை நடந்தா அந்த தசை ஒரு உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி தசை அது என்ன பார்த்தீங்கன்னா சனி மகா தசை. அது உங்களுக்கு பிறக்கும் போதே எப்போ வருது பார்த்தீங்கன்னா ரேவதி ரேவதிக்கு முன்னாடி வருது இல்லையா?
ஆமாம்.
ரேவதிக்கு முன்னாடி வருது. ஏன்னா அந்த தசை அந்த புத்தி நடக்கும் பொழுது அந்த காலகட்டங்கள் நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் மறைஞ்ச எட்டுக்குடைய தசை சுக்கிரனோட தசை நடந்தால் கூட உங்களுக்கு வந்து சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடக்கும் பொழுது, இல்லை சுக்கிரன் உங்களுக்கு ஜாதகத்தில் மறைஞ்சிருந்தாலோ அந்த அந்த நேரங்கள் அப்படியே வாழ்க்கையில் நல்லா இருக்கு, லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார், ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா தசை தான் பாதிப்பு. தனஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருக்குது, ஆனால் எனக்கு குரு பார்வை இருக்குது, இருந்தாலும் கஷ்டப்படுறேன்னா அதுதான் காரணம். அதை தெரிஞ்சுக்கங்க. விதி எப்படி எப்படி அழைத்து செல்கிறதோ அப்படியே வாழ்க்கை. அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, விதி வந்து ஒருத்தர் பணக்காரராக இருக்குதுன்னா அந்த விதியை அது மாற்ற மாற்ற முடியாது. ஒருத்தர் வீடு கட்டுறாங்கன்னா அதை தடுக்க முடியாது. ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா ப்ரொமோஷன் கிடைக்குதான் தடுக்க முடியாது. அதே போல் கெட்டது வருதுன்னா இறைவன் பாதத்தில் சரணடைஞ்சா, அப்பா எனக்கு என்ன ஏழரை சனி நடக்குது, விப விபத்து வருன்றாங்க, ஏழரை சனின்னா போலீஸ் ஸ்டேஷன்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன் சொல்கிறாங்க, கோர்ட்டு சொல்கிறாங்க, அவமானம் சொல்கிறாங்க, கடன் அதிகமாகும் சொல்கிறாங்க, விபத்து ஆக்சிடென்ட் ஆகி கை கால் அடிபடுன்றாங்க, நோய் வருன்றாங்க. இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் பிள்ளையார், ஆஞ்சநேயர் பகவான், சனீஸ்வர பகவான், அது எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ராசிக்கு அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி குரு பகவான். குருவோட குரு வழிபாடு எல்லா ராசிக்காரர்களும் இயற்கை சுபர். அவர் அவரை வழிபட வழிபட எந்த தோஷங்கள் கிட்ட வராது. மீனராசி நேயர்கள் மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள் நடக்க இறைவன் அருள் புரியட்டும். ஐங்கிரியவர் பெருமாளை வழிபடுங்கள். குதிரை முகம் கொண்டவர், அவரை வழிபடுவதன் மூலமாக படிப்பு விஷயமாக அந்த தடை இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும், எல்லா நல்லதே நடக்கும். ஹெல்த்துக்கு வந்து ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். உங்கள் முயற்சி நீங்கள் எந்த துறையில், அதாவது சில சூழல்கள் தான் மனிதர்களை சிக்கலில் மா- மாட்ட வைத்து விடணும்னா கடனை வாங்காதீங்க. ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா நான் கடன் வாங்குறேன்னா அந்த ஒரு லட்ச ரூபா நம்மளால் அடுத்த மாதம் கட்ட முடியலன்னா நம்ம கையில் ஏதாவது ஒரு நகை இருந்தால் அதை விற்று கட்டிடணும். அப்படி ஒரு கைக்குள் அடக்கமான கடன்களை வாங்குங்க. உங்கள் வா ஏன்னா கடன் வாங்காமல் இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் முயற்சிகளுக்கு இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. ஒரு மாலை போல எல்லா கிரகங்களும் இருக்குது. உங்கள் ராசியில் சனீஸ்வர பகவான் இருக்காரு, இந்த பக்கம் சுக்கிர பகவான் இருக்காரு, அதன் புறம் பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, புதன், செவ்வாய், சனி, சந்திரன், கேது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு. ஒரு மாலை போட்ட மாதிரி இருக்குது. இது வந்து ரத்னம் ரத்ன மாளிகான்னு சொல்லுவாங்க, யோகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்க பொதுவாகவே நீங்கள் எல்லா கிரகங்களையும் ஒரு முறை சுற்றிட்டு வந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செய்யுங்க. சனி ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி பயம் வேண்டாம். சனீஸ்வர பகவான் நமக்கு நன்மையே செய்வார் என்ற நம்பிக்கை கொண்டு உங்கள் முயற்சிகளை செய்யுங்கள். உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வாழ்க வாழ்க, வணக்கம்.
அனைத்து மீனராசி நேயர்களுக்கும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.